எனக்குன்னே வருவீங்களா? அப்படி இருக்கு ஒவ்வொரு நாளும். இந்த வீடியோவை பாருங்க.
251 ஃபர்ஸ்ட், 157-உம் வந்துச்சு. ரெண்டு வண்டி ஒரே டைம் வந்து அந்த இடத்துல 157 நின்னுச்சா? நம்ம ரெண்டு வண்டி கை கட்டினா ஒரு வண்டி அங்க நின்னுச்சு. சரி, இங்க வரும்னு பார்த்தா நீங்க வண்டி காலியா போகுது, கையை கட்டி நிக்கல.
இங்க நிக்கல, ஆனா பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்கு. நிக்கல.
டிரைவர் என்ன பண்ணாரு? எப்படி கை கட்டினாரு?
கை எப்படி எப்படி செஞ்சாரு?
பாத்துங்க, நாங்க கையை கட்ட கடலூர் போறதுக்கு வண்டி எம்டியா தான் போகுது. இப்படியே பண்ண ரெண்டு வண்டி கவர்மெண்ட் பஸ் ஒரே டைம் ஒன்னா போகுது, நிக்குது. அங்க பஸ் ஒரு
பாத்தீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்குலாம்? இந்த பிரைவேட் பஸ் தான் இந்த அட்டகாசம் பண்ணுதுன்னா, இந்த கவர்மெண்ட் பஸ் அதுக்கு மேல பண்றீங்க. ஒரு பஸ் மட்டும் தான் வீடியோ எடுத்தோம். அதுக்கு முன்னாடி போன TN 21 N 1933 அதுவும் நிக்கல. அதுக்கப்புறம் ஒரு 157 போச்சு, அதுவும் நிக்கல. அதுக்கப்புறம் TN 32 4450 இந்த பஸ் போகுது. இந்த பஸ்ல வந்து ஒரு LED இல்ல, ஒரு போர்டு இல்ல, எங்க போகுது எங்க வருது, ரூட் நம்பர் இல்ல, எதுவுமே இல்லாம பஸ் ஓட்டுறீங்க. எப்படி பஸ் ஓட்டுறீங்க? அப்ப முன்னாடியே பஸ் ஸ்டாண்ட்லயே பஸ் போர்டு வைக்க மாட்டீங்களா? இல்ல பெரிய கும்டி வரும்போது அந்த போர்டை எடுத்துருவீங்களா? இல்ல போர்டே வைக்காம பஸ் ஓட்ட சொல்லி உங்களுக்கு வந்து ரூல்ஸ் கொடுத்துருக்காங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? முதல்ல நம்ம ஒரு பணி செய்யறோம்னா அந்த பணிய ஆத்மாத்மா செய்யணும். அது எப்படி செய்யணும்னா, ஒரு வேலை செய்யும் பொழுது அந்த வேலையால நமக்கு புண்ணியமே இல்லைன்னா கூட மத்தவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. நம்ம வேலை செய்யறது போக்குவரத்து துறை அப்படின்னாலே அது வந்து மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு துறை. அதுல நீ வேலை செஞ்சுக்கிட்டு 10 பேர் இந்த கை காமிக்கிறாங்க, அந்த 10 பேருக்கு நீ பஸ் நிப்பாட்டாம போறனா தனியா நிக்கிற ஒரு ஆளுக்கு நீ எப்படி பஸ் நிப்பாட்டுவ? கொஞ்சம் கூட சரியில்லை. இப்ப இந்த நம்பருக்கெல்லாம் வந்துட்டு நான் ஏன் இப்ப வரும்போது கூட பஸ் ஸ்டாண்ட்ல பாத்துட்டே வந்தேன். இந்த பஸ் வந்து இப்படிதான் நின்னுட்டு இருந்துச்சு. உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு எனக்கு வேலையே இல்ல. நான் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? அலட்சியமா கூட்டமா இருந்துச்சு அதான் நிப்பாட்டலன்னுவீங்க. அதானே சொல்லுவீங்க உங்க பதிலு. ஏதாவது ஒரு அதாவது செய்யற தவறை வந்து மறைக்கிறதுக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு காரணங்களை அடுக்கிட்டே இருக்கீங்களே தவிர, செய்யற வேலையை சரியா செஞ்சு அதை 10 பேருக்கு புண்ணியமா இருக்கிற மாதிரி நீங்க இது வரைக்கும் செய்யவே கிடையாது. உங்களுக்காக வந்து எத்தனை செக் இன்ஸ்பெக்டரை போட்டு வந்து கண்காணிப்பு நடத்தினாலும், பிஎம் வந்து கண்காணிப்பு நடத்தினாலும், ஏன் ஜெனரல் மேனேஜரே வந்து எங்க ஊர்ல வந்து நின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும், இந்த ஒரு சில மோசமான மனநிலை கொண்ட ஓட்டுநர் நடத்துனர்கள் வந்து ரொம்ப கேவலமா அவங்களோட பணியை ரொம்ப தவறா செஞ்சுட்டு போறீங்க. இது சுத்தமா சரியே கிடையாது இந்த நிலை. நிச்சயமா இந்த வண்டி எண்கள் இன்னைக்கு யாரெல்லாம் இந்த தடம் எண் கொண்ட பேருந்துல வந்துட்டு ஓட்டுநர் நடத்துனரா இருந்தீங்களோ எல்லாரும் மேலையும் நிச்சயமா இன்னைக்கு வந்துட்டு நாங்க புகார் மனு போட போறோம்.
குறிப்பா இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து உங்க இஷ்டத்துக்கு தான் நான் வந்து என் இஷ்டத்துக்கு தான் நான் வந்து பஸ் ஓட்டுவேன், நான் நினைச்சா இந்த ஊர்ல நிப்பாட்டுவேன், நான் நினைச்சா நிப்பாட்ட மாட்டேன், என் இஷ்டம் அப்படின்னு நீங்க வந்து அந்த மனநிலையோட நீங்க வந்து ஒரு பேருந்துல வந்து ஓட்டுநராவோ நடத்துனராவோ இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த வேலையை தயவு செய்து செய்யாதீங்க. ஏன்னா உங்களால மத்தவங்க எப்பவுமே பாதிப்படையக்கூடாது. அவசரமா கல்லூரிக்கு போறவங்க நிக்கலாம், ஒரு பரீட்சைக்கு போற பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தை நிக்கலாம், இல்ல வந்து ஒரு மருத்துவமனைக்கு போற கர்ப்பிணி பெண் அங்க நிக்கலாம். உங்க அலட்சியத்தால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. அதனால உங்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற மனநிலை இருந்தா நீங்க வேலை செய்யுங்க, இல்லனா இந்த வேலைக்கு நீங்க தகுதி கிடையாதுன்னு எழுதி கொடுத்துட்டு தயவு செய்து வேலையை விட்டு போயிடுங்க.